நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எஸ்ஜிடி பேப்பர் ஒன், அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று, தாள் இரண்டு. சோ இந்த இரண்டு தேர்விற்குமே தயாராகக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேர்வு ஆசிரியர்கள் கவனத்திற்கு டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்தக்கூடிய இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியருக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி மற்றும் ஐம்பதாயிரம் வினாவிடை பகுதியானது நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ அந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியில ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினாவிடைகள். இந்த ஐம்பதாயிரம் வினாவிடைகள்ங்கிறது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஐம்பதாயிரம் வினாக்கள். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழாயிரம் வினா விடைகளும், இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வரைக்கும் வினா விடைகளும், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு சம் வித் சொல்யூஷனோட, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பத்தாயிரம் வினா சாரி இருபதாயிரம் வினா விடைகளும், அதே மாதிரி சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் வினா விடைகள் சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று புக்ஸ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் நம்ம அனுப்பி வைக்கிறோம். இந்த ஐம்பதாயிரம் வினா விடைக்கு நீங்க டெட் எக்ஸாமா இருந்தாலும் சரி, நியமன தேர்வாக இருந்தாலும் சரி, இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இந்த ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைங்கிறது மூன்று புக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். சோ அப்ப இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதினா என்ன, ஐம்பதாயிரம் வினாவிடை பகுதினா என்ன? இந்த ஐம்பதாயிரம் வினாவிடை பகுதிங்கிறது சமச்சீர் பாட புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வரியிலிருந்து எடுக்கப்பட்ட வினாவிடைகள். முற்றிலும் டெட் எக்ஸாமா இருக்கட்டும், எஸ்ஜிடி பேப்பர் ஒன்னு தேர்வாக இருக்கட்டும், இதற்கான பாடத்திட்டத்தை பின்பற்றி ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தினுடைய தொகுப்பு. குறிப்பாக கணிதமாக இருக்கட்டும், அறிவியல், சமூக அறிவியல், இதுல ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பாடங்கள். சோ அந்த நானூறுக்கு மேற்பட்ட பாடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வினா விடைகள் Tamil, English, maths, science, social science சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதினா என்ன சொல்லி பார்க்கும்போது டிஆர்பியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றுக்கான தேர்வானது நடைபெற்றது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த தாள் ஒன்று தேர்வானது பனிரெண்டு தேர்வுகளாக பனிரெண்டு பேஜா நடைபெற்றுச்சு. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிஎன்டிஇடி பேப்பர் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு பேஜா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு நடைபெற்றிருக்குது. அதே மாதிரி டிஎன்டிஇடி பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பேஜா இந்த தேர்வானது நடைபெற்றிருக்குது. சோ இதுல தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜிங்கிறது காமனா இருக்கக்கூடியது. சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்னாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் ஒரு பேட்டர்னாகவும் வந்து பாத்தீங்கன்னா இதை என்ன செஞ்சிருக்காங்க, கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. சயின்ஸ் அண்ட் சோசியல் அண்ட் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று தேர்வுகளானது என்ன செஞ்சிருக்காங்க, சயின்ஸ் அண்ட் சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேப்பர் டூல உங்களுக்கு நடைபெறும். Science sorry science and maths science and மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று பேஜாகவும், சோசியல் சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேஜாகவும் இந்த தேர்வானது மொத்தம் இருபத்தி ஐந்து. பேப்பர் ஒண்ணுல பனிரெண்டு தேர்வு, அப்ப முப்பத்தி ஏழு தேர்வுகள். கிட்டத்தட்ட ஒரு தேர்வுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள்னு ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வினா விடைகளானது இந்த டிஎன்டிஇடில கேட்கப்பட்டுள்ள வினாக்களை நம்ம என்ன செய்றோம், இங்க தொகுத்து மொத்தமாக மூன்று புத்தகங்களாக உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சோ முதல் புத்தகமானது டிஎன்டிஇடி பேப்பர் ஒண்ணுல உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய புத்தகம். சரியா? வால்யூம் ஒண்ணு நம்மளுடைய குழுவினுடைய சுபி குழுவினுடைய பெருமை மிகு படைப்பு வால்யூம் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன்னு டிஎன்டிஇடில பேப்பர் ஒண்ணுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேஜ் நடந்துச்சு இல்லையா? சோ இதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர். வால்யூம் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூ, சரிங்களா? பேப்பர் டூல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு கேட்டிருக்கக்கூடிய பதிமூன்று பேஜுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி வால்யூம் த்ரீ எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய பனிரெண்டு பேஜ் சோசியலுக்கானது, சரிங்களா? சோசியல் வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இதற்கான இன்னும் மூன்று வால்யூம் புத்தகங்களானது நம்ம கொரியர் மூலம் என்ன செய்றோம், உங்களுக்கு அனுப்புறோம். சோ அந்த மூன்று வால்யூம் புத்தகத்தினுடைய சிறப்பு என்ன சொல்லி பாத்தீங்கன்னா டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகள். அப்ப டிஆர்பி என்ன பேட்டர்ன்ல கேட்டிருக்காங்க, என்ன சப்ஜெக்ட்ல கேட்டிருக்காங்க, அந்த சப்ஜெக்டை என்ன ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருக்காங்க, எந்த டாபிக்ல கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடா என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இது நம்ம தெரிஞ்சுக்கிற பட்சத்துல இன்னியும் நம்ம சிறப்பாக தகுதி தேர்வாக இருக்கட்டும், நியமன தேர்வா இருக்கட்டும், நம்மளை தகுதி செய்து கொள்வதற்கு, நம்மளை தயார் செய்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஒவ்வொரு பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், எக்ஸாமுக்கு கொஸ்டின் ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். ஆனா வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம், கொஸ்டின் எடுப்போம். ஆனா டிஆர்பியோட கொஸ்டினுங்கும் போது வெரி ஸ்டாண்டர்டா இருக்கும். நம்ம பயிற்சி எடுப்பதற்கு ஒரு சால சிறந்ததாக இருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். மூன்று புத்தகங்கள், முப்பத்தி ஏழு தேர்வுகள், கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வினாவிடைகள். இப்ப ஆசிரியர் நியமன தேர்வுங்கும் போது உங்களுக்கு சைக்காலஜி கிடையாது. அப்ப இந்த சைக்காலஜியை நம்ம நீக்கிட்டு Tamil, English, maths, science, social science இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம கொடுத்திருப்போம். சைக்காலஜி தேவையில்லை. டெட் எக்ஸாம்ல இருக்கக்கூடியவங்க சைக்காலஜி வாங்கி சேர்த்து வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்ம இதை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். டிஆர்பியோடைய கொஸ்டின்ல தமிழ் அண்ட் இங்கிலீஷோட லாங்குவேஜ் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், அந்த கொஸ்டின் இங்கிலீஷ்லயும் இருக்கக்கூடிய அளவிற்கு டிஆர்பியோட பேட்டர்னா அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி அதுலயே நம்ம ஆன்சரும் குறிச்சிருக்கோம், தனியாகவும் ஆன்சர் கொடுத்திருக்கோம். என்ன பேட்டர்ன் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். அதுலயே ஆன்சர் குறிச்சு நான் படிச்சுக்கிறேன்னாலும் சரி, இல்ல நான் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், எனக்கு பின்னாடி ஆன்சர் கொடுத்துருக்கேன்னாலும் சரி, ரெண்டு பேட்டர்ன்லயுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயும் இருக்கக்கூடியதை இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ ஐம்பதாயிரம் வினா விடை பகுதியும் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதற்கான கண்டென்ட்டுக்குள்ள போகும் பொழுது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன். சோ பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபார்னூன்ல டெட் எக்ஸாம் பேப்பர் ஒண்ணுக்கான கொஸ்டின்ல ஸ்டார்ட் பண்ணி பதினான்கு பத்துல ஆஃப்டர்நூன், அதே மாதிரி பதினைஞ்சாம் தேதி மார்னிங் பேஜ் ஈவினிங் பேஜ் சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி பதினாறாம் தேதி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன். அதே மாதிரி பேப்பர் டூக்கு என்னென்ன பேஜ் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு மூன்றாம் தேதி பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ணக்கூடியது, கடைசியா முடியக்கூடியது பதினஞ்சாம் தேதி பிப்ரவரியில ஃபார்னூனோட முடியக்கூடிய தேர்வு. சோ அதற்கான என்ன டீட்டெயில் எல்லாமே கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வினாக்கள். பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு டெஸ்ட், ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறோம், மாடல் டெஸ்ட் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல பதிமூன்று டெஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சோசியல் கொஸ்டின் பன்னெண்டு டெஸ்ட், ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். டோட்டலாக நம்ம என்ன செய்யறோம், மூன்று வால்யூமாக கொடுக்கக்கூடிய இந்த புத்தகத்தை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான சாம்பிள் நம்ம கொடுத்திருக்கோம். ஒரே ஒரு கொஸ்டின் தான் நம்ம சாம்பிள் எப்படி இருக்கும் கொடுத்திருக்கோம். சோ எத்தனை பேஜ், அந்த பேஜ் தான் எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு வரக்கூடியது. ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய தேவை இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இந்த கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்கன்னா இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட புக்லெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், சிறப்பு டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட் சரிங்களா? பிரிண்ட் அவுட் பிளஸ் கொரியர் போஸ்டோட அமௌண்ட் மட்டும் நம்ம என்ன செய்யறோம், இதற்கு வாங்குறோம். மற்ற ஆசிரியர்கள் நம்மளுடைய குழுவை தொடர்பு கொண்டு இதற்கான ரேட் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய கொஸ்டின் பேங்க் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியருக்கும் இதே பேட்டர்னை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஐம்பதாயிரம் வினா விடைகள் மற்றும் இந்த ஐயாயிரத்தி ஐநூறு முந்தைய ஆண்டு வினா விடைகள் தேவைங்கிற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க அரசு பணி உத்தரவாதத்திற்கான சுபி குழுவினுடைய பெருமை மிகு படைப்பு. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.